Taste Daily. Taste the Daily.
Virudhunagar பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து திருநகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், ராதிகா சரத்குமார் ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை முடிக்காமல் விடமாட்டார் என்றார்.
திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் பிடிவாதக்காரர். ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா அதை முடிக்காம விட மாட்டாங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மிக இளைய வயதிலிருந்து ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதிலே முழு அர்ப்பணிப்போடு போராட்ட குணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக நமக்கு கிடைத்தால் பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில் கொடுக்கின்ற அத்தனை திட்டங்களையும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இங்க இருக்கக்கூடிய பெண்கள், சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் உற்ற தோழியாக அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பார். மோடி அவர்களோடு நெருக்கமாக பணியாற்றுகின்ற வாய்ப்பு இங்கிருக்கக்கூடிய ராதிகா சரத்குமார் அவர்கள் அந்த வேட்பாளருக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேற எந்த வேட்பாளருக்கும் கிடையாது.
Taste Daily. Taste the Daily.